வாங்க, சுவையும் சிற்பியமும்ல இன்றைக்கி வடகம் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வடகத்தை எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரியலங்க. இந்த வடகத்தை குழம்புக்கு, அரிசியும் பருப்பு சாப்பாட்டுக்கு, இல்லை எண்ணெயில் பொரித்து தயிர் சாப்பாட்டுக்கு சாப்பிட்டா கூட சூப்பராக இருக்குங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை வெயில் காலம் வந்தாலே நாங்கள் கண்டிப்பாக இந்த வடகத்தை போட்டுருவோங்க. ரொம்பவே ஈஸி தான். மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி 3 படி வெங்காயம் யூஸ் பண்ணி தாங்க வடகம் போட்டிருக்கிறேன். ஒரு படிக்கான மெஷர்மெண்ட்ஸ் தான் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா எவ்வளோ வேணுமோ அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. வடகம் போடுறதுக்கான வேஷ்டியை முதல்ல ரெடி பண்ணிடலாங்க. ஒரு கச்சு கட்டலில் இந்த மாதிரி வெள்ளை வேஷ்டியை விரிச்சுக்கலாங்க. கட்டல் இல்லைன்னா கீழே கூட விரிச்சுக்கலாங்க. சைடெல்லாம் தூக்காத மாதிரி ஒரு நூலில் ஊசி போட்டு தைச்சிருங்க. வடகம் செய்யறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாங்க. உளுந்து காப்படியில் மெஷர் பண்ணியிருக்கிறேன். காப்படி போட்டிங்கன்னா ஊறினதுக்கப்புறம் 2 காப்படியாக வரும்.
உளுந்தை நைட்டே தண்ணியில் ஊற வச்சிடணுங்க. காலையில் போடுறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் வெள்ளை வேஷ்டியில் இந்த மாதிரி உணர வைக்கணுங்க. அப்போ தான் தண்ணி எதுவும் இருக்காதுங்க.
உளுந்து 2 காப்படி மெஷர் பண்ணி ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாங்க. ஆட்டும் போது டக்குன்னு எடுத்துக்கலாம். வெந்தயம் 1.5 டீஸ்பூனுங்க. அது நைட்டே ஊற வச்சிருங்க. ஊறுனா 2லேருந்து 3 டீஸ்பூன் வரும். 3 டீஸ்பூன் சீரகங்க, 4 கறிவேப்பிலை கொத்து, 35 பல் மீடியம் சைஸ் பூண்டுங்க, கடுகு சிறிதளவு, உப்பு தேவையான அளவு, சின்ன வெங்காயம். இதுக்கு மெயின் இன்க்ரீடியண்ட்டே சின்ன வெங்காயம் தாங்க. மொடை பார்க்காம முன்னாடி நாளே தொளிச்சு வச்சிங்கன்னா தான் காலையில் எந்திரிச்சு ஈஸியாக வடகம் போட முடியும். வெங்காயம் அளக்கறக்கு அரிசி படி இருக்கு இல்லைங்களா, ஒரு படி, அதில் தான் நான் அளந்துருக்கிறேன். நாங்கள் இன்றைக்கி ஆட்டாங்கல் ஆட்டி தாங்க வடகம் போட போகிறோம். வெங்காயத்தை ஆட்டாங்கல் ஆட்டினோன்னா ரொம்ப நேரம் ஆகுங்க. அதுக்கு பதிலாக வெங்காயத்தை மட்டும் நாங்கள் மிக்சி ஜாரில் ஓரளவுக்கு அரைச்சிட்டு அப்புறம் ஆட்டாங்கல்ல போட்டு ஆட்ட போகிறோங்க. வெங்காயத்தை நைஸாக அரைக்கணும்னு தேவையில்லைங்க, ஓரளவுக்கு அரைச்சாலே போதும். மாவாட்டுறக்காக வெந்தயம், சீரகம், பூண்டு, கருவேப்பிலை இதை ஃபஸ்ட்டு நல்லா ஆட்டிக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நைஸாக வர வரைக்கும் ஆட்டணுங்க. ஆட்டும் போதே ஸ்மெல் அவ்வளோ சூப்பராக வருங்க. நீங்கள் மிக்சியில் அரைக்கிறனாலும் இதை ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சிட்டு தான் வெங்காயம், உளுந்து இதெல்லாம் சேர்த்து அரைக்கணுங்க. இது கூடவே மிக்சியில் அரைச்சி வச்ச சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து நைஸாக வர வரைக்கும் ஆட்டிக்கலாங்க. ஆனால் சின்ன வெங்காயத்தை மட்டும் மிக்சியில் அரைக்காமல் கையில் ஆட்டணுன்னா வச்சுக்கோங்க, ஆட்டிகிட்டே தாங்க இருக்கணும். வெங்காயம் நைஸாக ஆட்டுறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கோங்க. நாங்கள் எப்போவுமே சின்ன வெங்காயத்தையும் ஆட்டாங்கல்ல தாங்க ஆட்டுவோம். சரி, இந்த டைம் மிக்சியில் அரைச்சி பார்க்கலான்னு அரைச்சி மாவு ஆட்டும் போது மாவாட்டினதே தெரியல, அவ்வளோ சீக்கிரம் ஆட்டிட்டோங்க. வெங்காயம் நைஸாக ஆட்டினதுக்கப்புறமா 2 காப்படி உளுந்தை சேர்த்தி நைஸாக வர வரைக்கும் ஆட்டணுங்க.
மாவு நல்லா ஆட்டிருச்சுங்க. தோன்றதுக்கு முன்னாடி உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு படி வெங்காயத்துக்கு 1லேருந்து 1.5 டீஸ்பூன் உப்பு கரெக்டாக இருக்கும். எதுக்கு டேஸ்ட்டு பட்டு உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்திக்கோங்க. உப்பு சேர்த்துனதுக்கப்புறமா உப்பு கலக்கறக்காக 2-3 சுற்று ஆட்டிட்டு மாவை நம்ம தோண்டிக்கலாங்க. தோண்டிட்டு வந்த மாவு கூட 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு வடகம் போட ஆரம்பிச்சிடலாங்க. ஒரு படி வெங்காயம் போட்டு மாவு ஆட்டுறீங்கன்னா அதை கண்டிப்பாக உடனே போட்டு முடிச்சுட்டு தாங்க அடுத்த படி வெங்காயத்தை ஆட்டணும். நீங்கள் ஒரே டைமில் 3 படி 4 படி வெங்காயத்தை போட்டு ஆட்டி வச்சுட்டு போடலாம்னு நினச்சிங்கன்னா மாவெல்லாம் தண்ணி விட்டு போயிருங்க. வடகம் எப்படி போடுறதுன்னு காமிக்கிற பாருங்க. கொஞ்சமாக மாவை எடுத்துட்டுங்க பெரு விரலையோ ஆள்காட்டி விரலையோ யூஸ் பண்ணி குட்டியாக பால் ஷேப்பில் 2-3 டைம் உருட்டிட்டு வேஷ்டியில் வைக்கணுங்க. உங்கள் வீட்டில் 2-3 பேர் வடகம் போட தெரியும்னா ஒரு ஆள் மாவு ஆட்டிகிட்டே இருக்கலாம், 2-3 பேர் வடகம் போட்டுகிட்டே இருக்கலாம். ஏன்னா ஒரு பேட்ச் மாவு வடகம் போட்டு முடிக்கிறக்குள்ளே அடுத்த பேட்ச் மாவு ரெடி ஆயிரும். ஆனால் ஆள் இல்லாத டைமில் ஒரு படி போட்டு நீங்கள் வடகம் போடுறது தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இருக்கவங்களுக்கு வடகம் எப்படி போடணும்னு கூட தெரியாதுங்க. ஈஸியாக கடையில் வாங்கி சாப்பிட்டு போயிடுறோம். ஏன் எனக்கே தெரியாதுங்க. நாங்களே எங்கள் அம்மிச்சிட்ட கேட்டு தான் வடகம் போடுவோம். வடகம் போடுறதுக்கு வெயில் காலந்தாங்க கரெக்டான டைம். நீங்கள் மழை காலத்தில் போட்டு காய வைக்க சிரமப்பட்டுறாதீங்க. அப்புறம் வடகம் போடுற ஆசையே விட்டுருவீங்க. 2 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா வடகம் இந்த மாதிரி நல்லா காஞ்சிருக்குங்க. இதுக்கப்புறமா இதை உதுத்திக்கலாங்க. நல்லா காஞ்சிருச்சுன்னா வடகத்தை ஈஸியாக எடுத்துடலாங்க. ஒரு கை அடியில் வச்சுட்டு ஒரு கை மேலே வச்சுட்டு எடுத்திங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டாமல் விட்டு வந்துருங்க. வடகத்தை எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சம் பதமாக இருந்துச்சுன்னா ஒரு பிளேட்டில் போட்டு வெயிலில் ஒரு நாள் காய வச்சுக்கோங்க. இல்லைன்னா அப்படியே ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கு வடகம் கொடுக்கணுன்னா 2லேருந்து 3 படி வெங்காயம் போட்டு வடகம் போட்டிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். வடகத்தை நல்லா காய வச்சு ஏர்டைட்டான கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. இனி வர்ற காலங்களில் இந்த மாதிரி வடகம் போடுறதையே நம்ம மறந்துடுவோங்க. இப்போவே வில்லேஜ் சைடில் தான் கொஞ்சம் போடுறாங்க. நிறைய பேர்த்துக்கு இப்படி ஒன்று இருக்குதுன்னே தெரியாது. அதனால் ரொம்பவே ஈஸியான ரெசிபியை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வடகத்தை வெங்காய வடகம், தாளிப்பு வடகம்னு நிறையா சொல்லுவாங்க. நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.